RS Bharathi ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அவருக்கு வயசாகி போச்சு, அவருக்கு புத்தியும் பேதலிச்சு போச்சு, தன்னுடைய இருப்பையும் காட்டிக்கணும். அதுக்காக இப்போ வந்து இன்னைக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய எழுச்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ நாளைக்கே தேர்தல் வட்டம். சரி, இவங்க சொல்றாங்களே, இவங்க உண்மையிலே வந்து பல விஷயம் சொல்லியிருக்காரு. தேர்தலில் தோல்விசான்னு சொல்றாரு. இவங்க கட்சி கிட்டத்தட்ட 77 தோத்துச்சு, 80ல தோத்துச்சு, 84ல போச்சு. தலைவர், புரட்சி தலைவர் வந்து 11 வருஷம் வனவாசம் அமைச்சார். திரும்பியே வராத தமிழ்நாட்டுன்னு அமைச்சார், திரும்பியே தமிழ்நாட்டுக்கு வராதுன்னு 11 வருஷம். அது தொடர் தோல்வி இல்லையா? சரி, அதுக்கப்புறம் வந்து திண்டுக்கல் எலெக்ஷன் கேவலம் மூணாவது இடத்துக்கு போயிட்டீங்க நீங்க. ரெண்டாவது இடத்துக்கு கூட இல்லை, காங்கிரஸ் ரெண்டாவது இடத்துக்கு வந்தது, மூணாவது இடத்துக்கு போயிட்டீங்க நீங்க. 96ல என்ன பெரிய வெற்றி பெற்றீங்களா நீங்க? 2 சீட்டு தான் உங்களுக்கு, அதுக்கு மேல கிடையாது. அதுக்கப்புறம் 96ல 2001ல தோல்வி, அதுக்கப்புறம் 2011ல தோல்வி, 2016ல தோல்வி. இப்படி ஒரு தோல்வி முகமாகவே இருந்து இன்னைக்கு அவங்க போய் எங்களை போய் இன்னைக்கு சொல்றாங்கன்னா மக்கள் ஏத்துப்பாங்களா? இன்னைக்கு எங்களுக்கும் திமுகவுக்கும் அவ்வளவு கூட்டணி இருந்தாங்க, சில வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி கொடுத்தாங்க. அப்படியே கிளுகிழுப்பு காட்டுற மாதிரி, குழந்தைகளை கிளுகிழுப்பு காட்டுற மாதிரி காட்டி மக்களை ஏமாத்தி இதை செய்யற அதை செய்யறேன்னு சொல்லிட்டு அது மூலம் என்ன பண்ணாங்க, இன்னைக்கு வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. எவ்வளவு சதவீதம் ஆட்சி? 3% தான். அது ஜஸ்ட் மிஸ், அவ்வளவுதான், 3%. அந்த 3% வாக்குல வித்தியாசத்துல பெற்றேன். சரி, நாங்க கேட்கிறோம், 2016ல நாங்க தனியா நின்னோம். உனக்கு ஆண்மை, துணிவு, துணிச்சல் எல்லாமே இருந்தா ஒத்தை கொத்தைவா பார்க்கலாம். நீங்களும் தனியா நில்லுங்க, நாங்களும் தனியா நிக்கிறோம். நாங்க ரெடி, நீ ரெடியா? அது உங்களால முடியாது. அது சும்மா வந்து பார்த்தீங்கன்னா நோஞ்சானுங்க என்ன பண்ணுவோம், கூட வந்து அடியால சேர்த்துக்கிற மாதிரி இது அடி, சாரி, அது மாதிரி சொல்லக்கூடாது கூட்டணி கட்சிகளை, சாரி அந்த வேர்டு மிஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கூட 5 பேர் சேர்த்துக்கணும், நாங்கெல்லாம் அப்படியே பலமா இருக்குன்னு அந்த மாதிரி ஒரு இமேஜ் தான் பில்டப் பண்றீங்களோ இல்லையா? கூட்டணியா இருந்தாலும் சரி, ஒத்தையா இருந்தாலும் சரி, ஒத்தைக்கு ஒத்தையா சரி, கூட்டணியா இருந்தாலும் சரி, தைரியமா சந்திச்சு மீண்டும் வந்து இந்த 40 இலக்கு நாங்கள் 40 அடைவோம். அது மட்டும் இல்லாம வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் வரும்போது அதோட இனிமே வந்து திமுக இனிமே வனவாசம் தான். எப்படி வந்து பர்மனண்டா வனவாசம் அமைச்சு தலைவர் அமைச்சாரோ அதே போல இனி வந்து 2026 பிறகு பர்மனண்டா வந்து வனவாசம் போற கட்சி திமுக. Okay.
Okay sir, thank you sir.